Welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து பிசிக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். நம்ம டெஸ்ட் பேட்சோட நேம் பார்த்தீங்கன்னா காக்கி சட்டை. இந்த இந்த காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சில் வந்து மொத்தம் நாற்பது தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வந்து ஃபைவ் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாடவாரியான தேர்வு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி தேர்வும், திருப்புதல் தேர்வு வந்து அஞ்சு தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். முழு மாதிரி தேர்வு வந்து பத்து தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். மொத்தம் வந்து நாற்பது தேர்வு வந்து இந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து கண்டக்ட் பண்ணுறோம். தேர்வு மட்டும் கண்டக்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா தேர்வு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நோட்ஸும் ஃபுல்லாக பிசிக்கு தேவையான ஃபுல் நோட்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். பிசியோட சிலபஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்துக்குள்ளே தான் வந்து கொஷின் வந்து இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. லெவன்த் டுவெல்த் வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் தான் வந்து இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து நீங்கள் ப்ரூஃப் படியே பார்த்தீங்கன்னாலும் ஒரு டென்த்துக்குள்ளே தான் வந்து கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் நீங்கள் டென்த்துக்குள்ளே படிச்சிங்கனாவே சிக்ஸ்டி ஃபைவ் எபோ வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு நோட்ஸ் வேணால் கொஷின் அண்ட் ஆன்சர் மட்டும், அந்த டெஸ்ட் பேட்சில் இருக்க கொஷின் அண்ட் ஆன்சர் மட்டும் வேணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் வந்து பே பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. உங்களுக்கு டெஸ்ட்டும் நோட்ஸும் வேணும்னு நினச்சிங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி நைன் வந்து பே பண்ணிவிட்டு அதுக்கான குரூப் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. இல்லை கொஷின் மட்டும் வேணும்னு நினச்சிங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்து பே பண்ணிட்டு அதுக்கான குரூப் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு உங்கள் நேமு, டிஸ்ட்ரிக்கு, பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு, டெஸ்ட் பேட்சோட நேம் வந்து சென்ட் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து ஆட் பண்ணி விட்ருவோம். இந்த ஷெடியூல் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் அந்த டுவெண்ட்டி செவன் வந்து எக்ஸாம் வரைக்கும் வந்து ஒழுங்காக வந்து படிச்சுட்டு எழுதிட்டு வந்தீங்கன்னா லாஸ்ட் வந்து அந்த டுவெண்ட்டி எயிட்டும் டுவெண்ட்டி நைன் நடக்குள்ளே வந்து உங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். நீங்கள் வந்து அந்த ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குல்ல, அந்த ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் பக்கம் போகிற அளவுக்கு வந்து உங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டான வந்து நம்பிக்கை வந்துடும். அப்புறம் மட்டும் உங்களுக்கு சமூகத்தில் மட்டுமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷினும் அறிவியல் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து கொடுக்குறோம். இது வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய வந்து மேக்ஸிமம் வந்து கொஷின் வந்து கவர் ஆக வந்து வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழு மாதிரி தேர்வு எப்படி வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்களோ, போலீஸ் சைடு வந்து எப்படி வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வந்து ஒரு பத்து எக்ஸாம் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் ஃபுல்லாக நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நோட்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா அந்த வீடியோ பதிவில் வந்து ஓரலாக வந்து காட்டுறேன். சாம்பிள் பேஜ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஒரு சப்ஜெக்ட்லாம் ரெண்டு சப்ஜெக்டோட சாம்பிள் பேஜ் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோட்ஸோட சாம்பிள் பேஜ் ஃபுல்லாக பார்ப்போம். நோட்ஸோட சாம்பிள் பேஜில் ஃபஸ்ட்டு தமிழ் பார்ப்போம். தமிழ் வந்து சிக்ஸ்த்து மட்டும் வந்து சாம்பிள் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதோட சாம்பிள் பேஜும் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரலாறு பாருங்கள். வரலாறுல வந்து இண்டெக்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். Sixth, seventh, eighth, ninth, tenth tenth வரைக்கும் வந்து உங்களுக்கு நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரசியல் பாருங்கள், குடிமியலில். இதுலேயும் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த்து செவன்த்துன்னு சொல்லிட்டு டென்த் வரைக்கும் ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவின் பன்முகத்தன்மை. இதில் வந்து மேக்ஸிமம் சின்ன டாபிக், சின்ன லெசன் தான், ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்போம். இதோட சாம்பிள் பேஜ் ஃபுல்லாகவே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட்ஸ் வந்து நீங்கள் வந்து புத்தகத்தில் படிச்சுட்டு முன்னாடி வந்து படிங்க. அப்போ தான் வந்து அந்த புத்தகத்தில் வந்து ஒன்ஸ் வந்து ரீட் ஒன்ஸ்னால் வந்து புத்தகத்தில் வந்து ரீட் பண்ணுங்கள், அப்புறமேட்டுக்கு வந்து நம்ம நோட்ஸ் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சயின்ஸில் இயற்பியலோட நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இயற்பியல் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டாபிக் பேஸில் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் ஃபுல்லாக வந்து கொடுத்துருப்போம். உங்களுக்கு சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு வகையான நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஒன்று வந்து எந்த பேஸில் வந்து இருக்கும், டாபிக் பேஸில் இருக்கும். இன்னொன்று வந்து லெசன் பேஸில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஃபுல் டீடைல்ஸ் வந்து வீடியோ பதில் சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கால் பண்ணி இல்லை வந்து மெசேஜ் பண்ண ரிப்ளை கிடைக்கலனா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பாக கொடுப்போம். நம்ம பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு முதல் வந்து தேர்வு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுறது ஜாயின் பண்ணிக்காங்க. நோட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிவிடுவோம்.